அடுத்ததாக வருவது பாரம்பரிய ஒயில் மலர் பிரிவு மாணவர்களின் நடன நிகழ்ச்சி இந்நிகழ்ச்சியின் பங்கேற்கும் மாணவர்கள் பிரியானா ஷானானந்த் ஃபவுஸ்டினா ஷானானந்த் கயல் குசேலன் ஷிவானி ஆதி மூலம் ஸ்ரீஷா லோகேஷ் ஆராதனா பாலாஜி சாய் சுந்தரம் விஜயகுமார் மிர்த்துன் கார்த்திக் அவ்யூக் ஷங்கர் நாராயண துவாரக் ஆர்காட் பாலாஜி யோகஸ்ரீ ஹரிஷ்குமார் ஜோஷ்னிகா பிரசன்னகுமார் அனைவரையும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம் இந்நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் திருமிகு சஞ்சினா அவர்கள் தம்பி எங்கப்பா போறே மடத்தலாம் வெட்டி பில்டிங் கட்ட போறே பாவி மனுஷா இயற்கையெல்லாம் அழிய போகுது என்னென்ன சொல்றீங்க அதத்தான் பாட்டுல சொல்ல போறேன் கவனமா கேளு கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான் இன்னும் கொஞ்ச காலம் தான் மரங்களிலே இல இருப்பதும் கொஞ்ச காலம் இன்னும் கொஞ்ச காலம் தான் என்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலந்தா இன்னும் கொஞ்ச காலம் தான் இல இருப்பது கொஞ்ச காலம் இன்னும் கொஞ்ச காலந்தா தான் எங்கும் பச்சை குத்திய பூங்காவ பாரு மேனு எங்கும் பச்சை குத்திய பூங்காவப்பா அதன் பசுமை எல்லாம் போகுது யோசித்து பாரு அதன் பசுமை எல்லாம் போகுது யோசித்து பாரு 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 நல்லா யோசித்து பாரு எத்த கொடுத்த சுகம் கொஞ்ச காலந்தா இன்னும் கொஞ்ச காலனா மரங்களிலே கிள இருப்பது கொஞ்ச காலந்தா இன்னும் கொஞ்ச காலனா விற்பாக்குற போட்டு அழிவ சேர்க்கிற குளிரில் ஆனால் வரப்போகும் கேட்ட மட்டும் உணர மறுக்கிற ஆனால் வரப்போகும் கேட்ட மட்டும் உணர மறுக்கிற அந்த சூரியன் இன்னும் இருக்க உதிக்க செய்யாது அது நோய்க்கெல்லாம் அணி பேரா அணுக விடாது அந்த சொகுசு கொடுக்கும் தேட்டையுப் பாரு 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 கொஞ்ச காலம் தான் மரங்களிலே இருப்பதும் கொஞ்ச காலம் தான் கொஞ்ச காலம்தான் இயற்கை எண்ணெய் கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான் இன்னும் கொஞ்ச காலம் தான் மரங்களிலே இல இருப்பது கொஞ்ச காலம்தான் இன்னும் கொஞ்ச காலம்தான் மேனு எங்கும் பச்சை குத்திய பூங்காவப்பா மாறப்போகுது யோசித்து பாரு அதன் பசுமை எல்லாம் யோசித்து பாருத்து கொஞ்ச காலந்தா மரங்களிலே இலகிருப்பது கொஞ்ச காலந்தா இன்னும் கொஞ்ச காலதா துள்ளலான நடனம் ஆடி நம்மை மகிழ்வித்த மலர் பிரிவு மாணவர்களின் உயில் கோலாட்டத்தை கண்டுகளித்தோம் நன்றி மாணவர்களே இப்பொழுது பதக்கங்கள் வழங்க நடன ஒருங்கிணைப்பாளர் திருமிகு சஜினா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்